தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் sivakarthikeyan தன்னுடைய முதல் காதல் தோல்வியில் முடிந்தது பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். சின்ன திரையிலிருந்து சினிமாவுக்கு வந்து தற்பொழுது டாப் ஹீரோவாக வலம் வருபவர் நம்ம sivakarthikeyan. அவர் நடிப்புல கடைசியாக amaran திரைப்படம் வெளிவந்தது. கடந்த ஆண்டு தீபாவளி விருந்தாக திரைக்கு வந்த amaran திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 350 கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டியது. amaran படத்தின் மூலம் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக உருவெடுத்தார் நம்ம sivakarthikeyan. இந்த படத்தின் வெற்றிக்கு பின் இரண்டு பிரம்மாண்ட படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார் SK. AR murugadoss இயக்கத்துல sivakarthikeyan ஒரு படத்துல நடிக்கிறாரு. அந்த படத்திற்கு தற்காலிகமா SK24 என பெயரிடப்பட்டுள்ளது. அந்த படத்தின் டைட்டில் வருகிற பிப்ரவரி 17ஆம் தேதி நடிகர் சிவகார்த்திகேயனின் பிறந்த நாள் அன்று ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா ருக்மிணி வசந்த் நடிக்கிறார். இந்த படத்திற்கு anirudh இசையமைக்கிறார். இதன் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த படம் திரைக்கு வரவுள்ளது. இது தவிர sivakarthikeyan கைவசம் உள்ள மற்றொரு திரைப்படம் parasakthi. இந்த படத்தை சுதா கொங்காரா இயக்குகிறார். இந்த படத்துல சிவகார்த்திகேயனுடன் ஸ்ரீலீலா, அதர்வா, ரவிமோகன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறது. இந்த படத்திற்கு gv prakash இசையமைக்கிறார். இந்த படம் நடிகர் சிவகார்த்திகேயனின் 25வது படமாகும். இந்த படத்தை dawn pictures நிறுவனம் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார். இப்படி சம பிஸியான ஹீரோவாக வலம் வரும் sivakarthikeyan தன்னுடைய முதல் காதல் தோல்வியில் முடிந்தது பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதன்படி அவர் ஒரு பெண்ணை தீவிரமாக காதலித்து வந்தாராம். ஆனால் அது ஒன் சைட் லவ் என்பதால் கைகூடாமல் போயிருக்கிறது. அந்த பெண் அவரது லவ்வரோடு சென்று விட்டதால் அந்த காதல் தோல்வியில் முடிந்து விட்டதாம். தன் வாழ்க்கையில இருந்த ஒரே ஒரு காதல் அதுதான் என்று அவர் கூறியுள்ளார். நான் vijaytv வேலை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணை ஒரு ஷாப்பிங் மாலில் பார்த்திருக்கிறார் sivakarthikeyan. அப்போது அவரிடம் பேசவில்லையாம். ஆனால் அந்த பெண் முன்பு காதலித்த பையனோடு இல்லாமல் வேறு ஒரு நபருடன் வந்தாராம். இதை பார்த்தது நமக்கு கிடைக்காத பெண் அவனுக்கும் கிடைக்கவில்லை என சந்தோஷப்பட்டதாக sivakarthikeyan கூறியிருக்கிறார். அதன் பின்னர் ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டாராம் நம்ம sivakarthikeyan அவர்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.